Welcome, Alpha. Let's turn our Bibles to Romans first chapter. ரோமன்ஸை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். ரோமன்ஸை புக்கை படி படிச்சுட்டு வரோம். நியூ கவனண்ட்டில் ஃபஸ்ட் புக்கு. நிறைய பேர் நினச்சிக்குவாங்க மத்தேயு தான் ஃபஸ்ட் புக்கு. இல்லை, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் சரித்திரம், இயேசு கிறிஸ்துவுடைய சரித்திரம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு விழுந்து சபையின் சரித்திரம். இங்கே ரோமர் தான் எபிசல்ஸ், உண்மையான தேவனுடைய இது பழைய உடன்படிக்கை புதிய உடன்படிக்கை ஆரம்பிக்குது. மனுஷன் எப்படி உண்டானா எல்லாத்துலேயும் போடப்பட்டிருக்குது. எங்கே பாவம் உற்பத்தி ஆகுதுன்றதை பற்றி போ கடந்த நாட்களில் பார்த்தோம். இப்போ பார்க்கலாம். இருபதாவது வசனம், எப்படி என்றால் காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை. இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அவருடைய வல்லமை நீ பார்க்க முடியாது, அது இறங்கும் போது தான் தெரியும். You can feel. அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம், அவருடைய ஹீஸ் காட், அவருக்குன்னு ஒரு தனி இது இருக்குது. தேவத்துவம் என்பவைகளை உண்டாக்கப்பட்டிருக்கிறவர் அவரை அறிஞ்சு கொள்ளணும்னா go and see the creations. அவர் உண்டாக்கினவைகள் மூலமாக உண்டாக்கினவரை அறிந்து கொள்ளலாம். இதுதான் அர்த்தம். உண்டாக்க உண்ட தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். இப்போ ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், வானவில் எதுக்காக வந்தது? தேவன் நோவாவோட உடன்படிக்கை பண்ணார். அப்போ ஒரு வில்லை வைச்சார், வானவில்லுன்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம விப்ஜிஆர்னு கலர்லாம் கொடுத்து வைக்கிறாரு. அது ஞாபகத்தம். அப்போ அது அது இருக்கிற வரைக்கும் பாமி ஜலத்தை அழிப்பதில்லை என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். தேவநாய கர்த்தர் தான் எல்லா வித இதுவும் நடக்குது. இப்போ வந்து உண்டா உண்டாக்கப்பட்டவைகள்னாலே உலகம் உண்டான முதல் முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் போக்கு சொல்ல. இப்போ யாரும் எனக்கு கடவுளை பற்றி சொல்லி கொடுக்கல, எனக்கு கடவுளை பற்றி தெரியாது, அவர் யார் என்று கேட்க முடியாது. ஏன்னா நம்ம கிரியேஷன்ஸ்லேயே எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஒரு ஆள் இப்போ வந்து நம்ம ஒரு கார் கம்பெனி எடுத்திங்கன்னா அதை உடனே அதை பார்த்தோன்னே இந்த இது எந்த கார் கம்பெனி நம்ம நம்மளை நாமே மாட்டிக்கிறோம். உடனே இது இது வந்து பென்ஸு, இது இது அது மாதிரி ஒவ்வொரு கம்பெனி பேராக சொல்லுவோம். சுசுக்கி, இது ஹுண்டாயி, அது மாதிரி மாற்றி மாற்றி ஒவ்வொரு கம்பெனி பேராக சொல்லுவோம். மேனுஃபேக்சரர் பற்றி நம்மளுக்கு தெரியணும். அதே மாதிரி தான் இது எல்லாத்தையும் உருவாக்குனவர் ஒருவர் இருக்கிறார். அவர் யார்? அவரை பற்றி அறிந்து கொள்ள. அப்போ அவைகளை உருவாக்கினவர் நம்மளையும் உருவாக்கினார். அவை அவை உருவாக்கி நம்ம இந்த பூமியில் வைத்திருக்கிறார். அப்போ அவரை பற்றி அறிந்து கொள்வதில் நம்ம அதிக ஆவல் காட்ட வேண்டும். அதுதான் போட்டிருக்கீங்க. தெளிவாக காணப்படும். யாரும் இங்கே எப்படி தெரியும்? தன்னால் வந்துச்சு. சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க எதுவும் தன்னால் வரல.
ஆதலால் போக்கு சொல்ல அவர்களுக்கு இடமில்லை. Nobody can. இப்போ நியாயத்தீர்ப்பு நாட்களில் வந்த பிறகு ஆண்டவரே உம்மை பற்றி எனக்கு தெரியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. நம்மளுக்கு எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். அதனால் யாரும் ரீசன் பண்ண, நான் எத்தனையோ முறை இப்போ ஜெபம் பண்ணேன் பதில் கொடுக்கல. இல்லை, பதில் பைபிளில் இருக்குது. நீங்கள் பைபிள் படிச்சிங்கன்னா ஆன்சர் கிடைக்கும். ஸோ எல்லா விதத்துலேயும் அவர் அவர் ஆன்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இல்லாட்டி பர்சனலாக பேச தொடங்குவார். அப்போ அடுத்தது எங்கே ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னால் இருபத்தோராவது வசனம், அவர்கள் தேவனை அறிந்தும். இது ஒரு செட்டு அறியாமையே உட்காந்துட்டு இருக்குது. அடுத்த செட்டு அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும், தேவனுக்குரிய மகிமையை கொடுக்க வேண்டும், தேவனை மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும், பிரைஸ் அண்ட் இது வர்ஷிப், தங்கள் சிந்தனை இது பண்ணாமல் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவர்கள் தாட்ஸ் it's getting corrupted. அப்போ ஒவ்வொரு மனுஷனுடைய தாட்டும் நம்ம if he is not praising and worshipping God it will get corrupted. நம்ம இம்மீடியட்டாக நினைக்கக்கூடாது சபையில் போய் சத்தம் போட்டு அவரை ப்ரைஸ் பண்ணுறது அது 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 மட்டும் இல்லை, பர்சனல் லைஃப்பில், குடும்ப லைஃப்பில் அவர் செய்த அனுதினமும் அவரை நினைத்து கொண்டு அவரோடைய செயலெல்லாம் போயிட்டுட்டோம்னா தென் நோ ப்ராப்ளம். தங்கள் சிந்தனைகள் சிந்தனைகள் நேராக இருக்க வேண்டும் என்றால் இது பண்ணணும். இப்போ வந்து இப்போ உலகத்தில் நம்ம பார்க்குறோம், இப்போ ஏ ஏஐ டெக்னாலஜின்னு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து அவங்க யோசனை பண்ணுறாங்க. யோசனை பண்ணி இப்படியெல்லாம் வரத்துக்கு ஒரு காரணம் இருக்குது, இப்படியெல்லாம் கொண்டு ஒரு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா ஏஐ டிஃபென்ஸ்னால் இப்படி தான் சோல்ஜர்ஸ் இருப்பாங்க, இப்படி தான் இது இருக்கும். இப்போ இப்போ டெரரிசம்லாம் டேக்கிள் பண்ணுறதுக்கு ரோபோ டாக்ஸுன்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இல்லை தாட் தாட்டில் தான். இப்போ நம்ம அந்த தாட்டெல்லாம் நம்ம கொள்ள கொண்டாடுறோம். ஆனால் நம்மை உருவாக்கினவரை பற்றி நம்மளுக்கு தெரியல. இதுதான் ப்ராப்ளம். சிந்தனையில் வீணரானார்கள். அவன் வந்து உலகத்தில் எல்லா வித இதையும் ப்ராப்ளம், மனுஷன் உண்டாக்குனதெல்லாம் ஃபெயிலியர். இப்போ பாருங்கள், ஏதோ தாட் ப்ராசஸ் ஒரு அணு அணு சக்தியை கண்டுபிடிச்சான், அதுலேருந்து ஒரு குண்டு பண்ணிட்டாங்க. இப்போ உலகமே பயந்துட்டு இருக்குது. அது மாதிரி everything is converting in them into problem. Mobile phone நான் அன்றைக்கே சொன்னேன், அதை வச்சுருந்தா என்ன ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லிட்டு. அதனால் மொபைல் ஃபோனை நான் டி டிஸ்வேட் பண்ணுறேன்னு இருக்கிறேங்க. அவசியம் முந்தி எனக்கு தெரிஞ்சு நைன்டிஸ் நைன்டிஸில் தான் இந்த இந்தியாவில் மொபைல் ஃபோன் வந்துச்சு. அப்போ நைன்டிஸில் என்ன பண்ணாங்க, ஒரு செங்கல் கட்டி மாதிரி ஒரு ஃபோன் கொண்டு வந்து வச்சாங்க. அதனால நம்மளுக்கு எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வரல. ஆனால் but the electronic rays, whatever the thing it was going. Now sophisticated advantage. இப்போ now everybody sees touch screen அப்படின்னு வந்துச்சு. இப்போ டெய்லி அந்த டச் ஸ்க்ரீன் வந்ததுலேருந்து டெய்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, டச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ஃபோனை. இளைய இளைஞர்களும் சரி, வயோதிபர்களும் சரி, எல்லாருமே அதை டச் பண்ணியிருக்காங்க. இதுக்கே நேரத்தை செலவழிக்கிறாங்களே தவிர்த்து தேவனை பற்றி ஆராய்ச்சி செய்ய அவர்களுக்கு தெரியல. அப்போ அவர்கள் இருதயம் இருளடைந்தது. அப்போ this is the only thing which makes you, I'm not talking about a mobile phone, அது மாதிரி நிறைய இருக்குது. இருளடைகிறதுக்கு காரணம் தேவனை துதி தேவன் என்று அறிந்திருந்து அவரை அவருக்குரிய கனத்தையும் மகிமையும் செலுத்தாமல், இல்லை நான் எல்லாம் செய்திடுவேன் இந்த மாதிரி யோசனை பண்ணும்போது அவர்கள் இருதயம் இருளடைகிறது. அவர்கள் தங்கள் ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி. தேவன் அழிவில்லாத தேவன், அழிவில்லாத தேவனுடைய மகிமை அழிவுள்ள ச சிருஷ்டிகளுக்கு மனுஷன் தான் உண்டாக்குனது அது, இல்லாட்டி மரம் கல் இதில் வச்சுட்டு அவர்கள் தேவனை அடைய தேட பார்க்குறாங்க. அதுக்கு பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு அவைகள் திருஷ் ஒரு சிருஷ்டியான இதன் மூலம் அவர் அதை தன்னை ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு அவருக்கு பிடிக்காது. அவர் மகிமை உள்ளவர் தேவனாக இருக்கிறார். ஸோ அவருக்கென்று தனி மகிமை இருக்குது. அப்போ நல்லா பாருங்கள், இப்போ அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மிருகங்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். This is the problem. This God doesn't like. God wants him to worship in spirit and truth. இயேசு அதை சொன்னார், பிதாவை தொழுது கொள்பவர்கள் எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது, அது பிதாவை தொழுது கொள்பவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளணும். When we go and approach, you can't cheat God. கடவுளை ஏமாற்ற முடியாது. நம்ம நல்ல எல்லா ஃப்ராடு தனமெல்லாம் பண்ணிவிட்டு நேராக போய் அவர்கிட்ட நிற்கும்போது அவருக்கு நல்லா தெரியும் நம்ம என்ன பண்ணிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. ஆதாம் பாவம் பண்ணிட்டு வந்தோடனே அவர் வந்து கேட்குறாரு, என்ன பண்ணான்னு கேட்குறாரு. காயின் விஷயத்துலையும் கேட்டார், என்ன பண்ணப்பா, உன் சகோதரருடைய ரத்தம் என்னை நோக்கி கூப்பிடுதேன்னு கேட்குறாரு. அவருக்கு எல்லாம் தெரியும். அப்போ நம்ம எங்கே மாற்றோன்னா அவருக்கு துதியும் கனமும் மகிமையும் செலுத்தாமல் இருக்கும்போது then we get into problem. இதில் துதி செலுத்துறது, கனம் மகிமை செலுத்துறது, அது உங்கள் உங்கள் பொசிஷன், நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ. தனிமையில் இருக்கும்போது நான் வந்து I advise people go alone and start praising God, worshipping God. So ஏன்னா Bible is written for individuals. ஒரு இதுக்கோ இதில் சபையில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் தான் எழுதியிருக்குது.